नीचे ना फिर चलते हैं। क्यों?
ठीक है, किधर है?
ये पीछे।
It's not possible. பாருங்கள், ஒரு வண்டி வந்த உடனே கூட எவ்வளோ பிரச்சனை.
ना नीचे ना फिर चलते हैं। क्यों?
ठीक है, किधर है?
ये पीछे।
இப்போ தான் கொஞ்சம் வெயில் வருதுங்க. சரியான பனி. ஓ my God. அப்படியே இந்த பனியில் நடந்து போயிட்டுருக்கேன். எவ்வளோ பத்தரையாவது இந்த க்ளவுஸு போட்டுமே செம குளிர். கீழே ஆறு ஓடுற சத்தம் எனக்கு கேட்குது. அது என்னமோ அந்த லிஃப்ட்டு கிடைக்கலனா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் கிட்ட லாங் லிஃப்ட் ஒன்று கிடச்சிது. அது கிடைக்கலனா இம்பாசிபிள். இங்கே வரத்துக்கு வரத்துக்கே ஃபுல் டே ஆகிருக்கும். நல்லா மாட்டியிருப்பேன் தெரியாமல் வந்து. இந்த மாதிரி இடத்துக்கு போகணுன்னா கம்பல்சரி ஒரு பைக் ரெண்ட்டுக்கு வேணுங்க. அப்போ தான் இங்கெல்லாம் வந்துட்டு போக முடியும். போகும்போது ஏதாச்சும் வண்டியில் தாங்க போகணும். நடந்து போனால் ரொம்ப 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 கஷ்டங்க. இதோ தெரியுது பாருங்கள், அந்த மேலே ஒரு சின்ன சின்ன வீடுங்க மாதிரி, அதுதான் வந்து Malana village. அங்கே தான் போனோம். இப்படி போய் அப்படி சுற்றிட்டு போனோங்க.
சரியான ஐஸு. இன்றைக்கி இங்கே வந்துட்டு போகிறது இன்றைக்கி நாள் ஃபுல்லாக சரியாக போயிடுங்க. பயங்கர க்ளவுடு, பயங்கர வெதர். ஓ my God, வெயில் வர்றது எனக்கு வர மாட்டேங்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வருதுங்க. செம ஐஸு. இங்கே வாழ்கிறவங்களுக்கு இந்த மழை டைம்லலாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குங்க. எப்போ என்ன ஆகும்னே சொல்ல முடியாது. ஃப்ளட்டு வந்தால் கல் சரியெல்லாம், மலைகள் சரியெல்லாம், ரொம்ப ரொம்ப டேஞ்சர். செம பனி. அப்பா இப்போதான் கொஞ்சம் வெயில் வருது. ஓ ஓப்பா, வண்டி மேலெல்லாம் எவ்வளோ ஐஸுன்ட்டு வண்டியை மூடிடுச்சு. ஓ my God, ஃபுல்லாக ஐஸுங்க. இது தெரியுது பாருங்க, ஐஸ் கட்டி மலை. ஐஸ் கட்டி மலை இங்கேயா? இதே ஐஸ் கட்டி மலை தான். இங்கே டீ கடை மேலே ஒன்று இருக்குது. அங்கே போய் கொஞ்ச நேரம் குளிர் காயலாம். குளிர் காஞ்சிட்டு அப்புறம் போகலாம். ஓ, ஷூ போடாமல் இருந்தது ரொம்ப ரொம்ப தப்பாயிடுச்சுங்க, வலிக்கு விடுது. मलाना विलेज कितना किलोमीटर जाएगा भैया? मलाना किलोमीटर कितना किलोमीटर? मलाना कितना किलोमीटर जाएगा? Malana village, Malana village
Malana Malana village ये है भाई,
कितना किलोमीटर?
ये किलोमीटर पता नहीं है भाई, इसमें लगेगा दो तीन घंटा।
ஒன்றுமே புரியல, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
This is dark. Some snow. ஃபுல்லாகவே ஸ்னோ பாருங்க. Oh my god, oh my god, oh my god, பயங்கர ஸ்னோ. இதில் தான் இப்போ ட்ரெக் பண்ணி போயிட்டுருக்கேன். ஓய் பாருங்க, ஃபுல்லாகவே பயங்கரமான இடம். ஓ, ஐஸில் நடந்து போயிட்டுருக்கேன். கோ ஃபுல்லாக ஐஸ். எப்படி நடந்து போக போகிறேன்னு தெரியல. போகிறது கூட போயிடலாம் போல இருக்குது. வர்றது தான் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும்.